எனக்கு ஒரு லோ பட்ஜெட்ல பெட்ரோல் வண்டி வேணும், மெயின்டைன் ஃப்ரீயான வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இந்த செவர்லெட் யுவாவை நீங்க சாய்ஸ் பண்ணலாம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஸ்விஃப்ட் நீங்க எடுக்கணும் ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபா போடுற பட்ஜெட்டை ஒரு ஒன்றரை லட்ச ரூபா பட்ஜெட்ல சூப்பர் ஸ்விஃப்ட் கீக்குள்ள ஒரு வண்டி எடுத்தலாம். வாங்க அந்த வண்டியை பத்தி நீங்க பார்க்குறோம். வண்டியோட எக்ஸ்டீரியர் லுக் பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலுங்க. நாலு வீலுமே அலாய் வீல் வந்துருங்க. அது மட்டும் கிடையாது, ஒரு லோ பட்ஜெட் ஒன்றரை லட்சம் ரூபாய் பட்ஜெட்ல ஏர் பேக்கோட வர வேண்டியதுன்னா நம்ம இந்த செவர்லெட் யுவாவை சாய்ஸ் பண்ணிக்கலாம். அதுவும் சீட் கவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரீமியம், ரொம்ப ரொம்ப லக்ஸரியான பிரீமியம் சீட்டுக்கு வர கவர் போட்டிருக்காங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பேக் வைப்பர் எல்லாமே வந்துருதுங்க. டிஎன் பத்தொன்பது எழுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு கிட்டத்தட்ட Harsha Cars வண்டி பாதி வண்டி ஃபேன்சி நம்பரே வந்துட்டு இருக்கு. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பார்த்துருக்கீங்க. வண்டியோட engine, A C, power steering, power எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஒர்க்கிங் இருக்கு. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா. அதுவும் ரெடி கேஷோட வாங்க, பெஸ்டா பண்ணி கொடுத்தா லோன் வேணாலும் பாதிக்கு பாதி எழுபத்தஞ்சுக்கு எழுபத்தஞ்சு லோன் போட்டு கொடுத்தலாம். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எடுக்கும்போது ஆஃபரா ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், அஞ்சு வருஷம் எஃப்சி போட்டு கொடுத்து கொடுத்துடலாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது மூணு ஓனருங்க. இந்த வண்டிக்கு லோன் வேணாலும் எழுபத்தஞ்சாயிரம் கட்டலாம். எழுபத்தஞ்சாயிரம் லோனே போட்டு கொடுத்தலாம். மறக்காம Harsha Cars இன்ஸ்டா ஃபாலோ பண்ணுங்க. தீபாவளி ஆஃபர்ல இந்த வண்டி நீங்க வாங்கும்போது ஒரு கோல்டு காயின் அப்படி இல்லையா ஒரு ஸ்பின் வீல சுத்துங்க, ஆஃபர் தட்டுங்க, அந்த ஆஃபர்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம்.